ariyalur மாவட்ட ஊராட்சி கூட்டத்தில் இழப்பீடு கொடுக்காமல் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியதற்கு கண்டனம். ariyalur மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள் கூட்டம் மாவட்ட ஊராட்சி அலுவலகத்தில் தலைவர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய உறுப்பினர் அன்பழகன், சில நாட்களுக்கு முன்பு அரசு முட்டாளை சார்பில் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் விவசாயிகளின் நிலங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்காமல் நடத்தப்பட்டது. சுரங்க அதிகாரிகள் பொதுமக்களின் நலனை பாராமல் நடத்தினர் என பேசினார். பின்னர் பேசிய பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர் குலக்கொடி ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என சபையில் தீர்மானம் கொண்டு வந்தார். கூட்டத்தில் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர்.
சுரங்கத்தில் உள்ளவங்க நிலம் எல்லாம் வந்து கோர்ட்டில் இருக்கு. என்ன கோர்ட்டில் இருக்கும்போது கூட்டத்தை நடத்தக்கூடாது முறையாக, ஆனால் கூட்டம் நடத்துகிறாங்க. நிறையா பொய்யான தகவல்களை இப்போ இருக்கிற அதிகாரிகள்லாம் பொய்யான தகவல்களை உற்பத்தி பண்ணி பொய்யான தகவல்களை தெரிவித்து கூட்டத்தை நடத்தி முடிச்சு விட்டாங்க. என்னென்ன வந்து தவறுகள் நடத்தப்படுகிறது என்பதை நல்லா சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதே போல் வந்து நாங்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அந்த மெயின்ஸில் உள்ள எல்லாம் அவங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு எதுவும் செய்யாமல் சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டு எந்த அதை பற்றி கண்டுக்கிறதும் கிடையாது, எதுவும் கிடையாது.